வணக்கம். சட்டசபை நடக்கும் போதே பாதியில் புறப்பட்டு சென்ற அமைச்சர் செந்தில் பாலாஜி காரணத்தை கேட்டு அதிர்ச்சியான ஸ்டாலின். என்ன நடந்தது என்பது பற்றிய முழு தகவலை தற்போது பார்ப்போம். கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு காலகட்டத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் அமைச்சரவையில் போக்குவரத்து துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி பதவி வகித்த போது போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக பலரிடம் பணம் பெற்று மோசடி செய்ததாக சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு வந்தது. இந்த வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜியுடன் சேர்த்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டது. முதற்கட்டமாக இந்த வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜி உட்பட நூத்தி ஐம்பது பேருக்கு நேரில் ஆஜராகுமாறு சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. அதன்படி அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆஜரானார். குற்றம் சாட்டப்பட்ட இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டு பேரில் ஜனவரி ஆறாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை அமைச்சர் செந்தில் பாலாஜி உட்பட நூத்தி ஐம்பது பேர் ஏற்கனவே ஆஜராகினர். இந்த நிலையில் இன்று மீண்டும் அமைச்சர் செந்தில் பாலாஜி நீதிமன்றத்தில் ஆஜரானார். இதையடுத்து பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு இந்த வழக்கு விசாரணையை ஒத்திவைத்த சிறப்பு நீதிமன்ற நீதிபதி அன்றைய தினம் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள அடுத்த நூத்தி ஐம்பது பேருக்கு சம்மன் அனுப்ப உத்தரவிட்டார். அமலாக்கத்துறை வழக்கில் புழல் சிறையிலிருந்து ஜாமீனில் விடுதலையான பிறகு தொடர்ச்சியாக நீதிமன்றத்தில் ஆஜராகி வருகிறார் செந்தில் பாலாஜி. இந்த நிலையில் தற்போது தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதற்கு மத்தியில் நீதிமன்றத்தில் ஆஜராகிவிட்டு சட்டமன்றத்திற்கு வந்துள்ளார் செந்தில் பாலாஜி.